வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பச்சை பயிர் லட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இந்த கப்பு குட்டி கப்பில் ஒரு கப்பு பச்சை பயிர் எடுத்து வச்சுருக்கேன். மூணு ஏலக்காய், முந்திரி, வெல்லம். இந்த கப்புலேயே ஒரு கப்பு வெல்லம் பொடிச்சு இந்த கப்பில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ப பச்சை பயிரை வறுத்துப்போம். வானிலை வச்சுருக்கேன். நான் பச்சை பயிரை நல்லா துணியில் போட்டு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கழுவிக்கிட்டாலும் சரி, துணியில் போட்டு தொடச்சி எடுத்து வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. நல்லா ஆனால் கொஞ்சம் வறுத்துக்குங்க, கலர் மாறுற அளவுக்கு. இதோட ஏலக்காயும் சேர்த்துப்போம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஆற வச்சுப்போம். இப்போ ஆற வச்சுட்டு காட்டுறோம். இப்போ வெல்லத்தை இதில் சேர்த்துப்போம். இது முங்குற அளவுக்கு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். போதும் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா. எங்கள் வெல்லத்தில் கல் மண் எதுவும் இல்லை, அதனால் நான் அப்படியே கரைச்சி சேர்த்துக்கிறேன் மாவை. நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க உங்கள் வெல்லத்தில் ஏதாவது மண்ணாக இருந்தால். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. நைஸாக அரைச்சிட்டு வெள்ளை தண்ணி கொதிச்சிருச்சு, அதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுப்போம். இது கட்டியெல்லாம் தட்டாது, பயப்படாதீங்க. நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுங்க. கையில் ஒட்டாது, கையில் ஒட்டாமல் இருக்குது. இப்போ முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்துப்போம். வறுத்து அதில் சேர்த்துட்டு லட்டு பிடிச்சிக்கலாம். நீங்கள் இதோட பாதாம் சேர்த்துக்கலாம், திராட்சை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோன்னே இதோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டுப்போம். அவ்வளோதாங்க, நம்ம பச்சை பயிர் லட்டு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் உங்கள் கமெண்ட்ஸை எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.